இந்த மூன்று ப்ராப்ளம் வந்து எல்லா அஸ்ட்ராலஜர்ஸ் கிட்டையும் நான் பார்த்துருக்கேன். அஸ்ட்ராலஜிக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கேட்டிங்கன்னா 15 நாளுக்கு அப்பாயின்மெண்ட்டே இல்லை, 30 நாளைக்கு எனக்கு அப்பாயின்மெண்ட்டே இல்லை அப்படின்னு பேசினீங்கன்னா உங்களுக்கு கிளையண்ட் எப்படி வருவாங்க? மிகப்பெரிய ப்ராப்ளம். இதை எல்லாமே ஒரு பயங்கர பொய்யான போலி வேஷம், தேவையில்லாத ஒரு பில்டப் கொடுத்துக்கிறது. வணக்கம். இப்போ ஒரு டாக்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்குறீங்க, அந்த டாக்டர் வந்து next available time, next available டேட்டுக்கு வந்து கொடுத்துருவாரு. அவர் அவ்வளோதான் வந்து பண்ணுவார். அதே மாதிரி தான் ஒரு இன்ஜினியரோ ஒரு மேனேஜ்மெண்ட் கன்சல்டன்ட்டுக்கிட்டேயோ நீங்கள் அப்பாயின்மெண்ட் கேட்டிங்கன்னா ஈஸியாக பண்ணி கொடுத்துருவாங்க. இன்ஃபேக்ட் நீங்கள் வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒருத்தர் இருக்கார் நங்கநல்லூரில், அவர் வந்து தேர்ஸ்டே அன்னைக்கு ஃபோன் பண்ணு, அப்போ தான் நான் வந்து அப்பாயின்மெண்ட் அந்த வாரத்துக்கு தருவேன், இல்லை மண்டே இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் தருவேன். அவ்வளோ பிஸியாவா இருக்கேங்க.
சொல்லுங்க சொல்லுங்க. எது இங்க நான் ஒரே பிஸி.
அது தவிர எனக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்தது. ஒரு ஆள் வந்து கேட்டார், ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் வந்து கேட்டாங்க, நவராத்திரியில் கொடுக்குறாங்க. நவராத்திரினோடனே அதுக்கு அப்புறமா நாங்கள் கொடுக்குறேன் அப்படின்ட்டாங்க. ஸோ இது ஒரு ஃபஸ்ட்டு மிகப்பெரிய ப்ராப்ளம் வித் அஸ்ட்ராலஜி. அப்பாயின்மெண்ட் ஈஸியாக கிடைக்காது, கஸ்டமர் ஃப்ரெண்ட்லியாக இருக்க மாட்டாங்க, ஃபோனில் அப்ரோச்சே பண்ண முடியாது. நான் சில சூப்பர் ஸ்டார் ஆஃப் அஸ்ட்ராலஜிக்கு நம்பர் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அவங்க திருப்பி கூப்பிட மாட்டாங்க, நம்பரை எடுக்க மாட்டாங்க. இது ஒரு பொய்யான ஒரு ஆட்டிடியூட் டுவர்ட்ஸ் the astrologer, ஒரு மிகப்பெரிய பொய். அதாவது ஆப்சல்யூட்லி நாங்கள் வந்து பிஸியாக இருக்கோம், அதாக இருக்கோம், இதாக இருக்கோம்னு இந்த பில்டப் கொடுக்கறதுனால தான் அஸ்ட்ராலஜியே வந்து வர மாட்டேங்குது, முன்னுக்கு வர மாட்டேங்குது. அதனால் தயவு செய்து கிளைண்ட்டு கூப்பிட்டாங்கன்னா you please attend the call and immediately give appointment. தேவையில்லாமல் எவனோ ஒரு சும்மா ஸ்டூப்பிடாக ஒரு சிஸ்டத்தை போட்டுட்டு நாங்கள் அப்படி கூப்பிட்றோம் இப்படி கூப்பிட்றோம், அதெல்லாம் it's absolute rubbish. Maybe one day தள்ளி போடலாம், அதுக்கு மேலே தள்ளி போட்டிங்கன்னா உங்களுக்கு கஸ்டமரே யாரும் வரமாட்டாங்க. ரெண்டாவது விஷயம் வந்து அஸ்ட்ராலஜர் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம் வந்து எப்போ பார்த்தாலும் டைட்டில் போட்டுக்கிறது. ஆதிராஜா, அஸ்ட்ராலஜி பராசுர மகரிஷி, அப்படி இப்படின்னு டைட்டில் போட்டுக்கிறது. ப்ரூஸ்லி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, titles are just to hold the pants. அதாவது பிளாக் பெல்ட்டு எல்லோ பெல்ட்டு அப்படின்னு எங்கேயுமே போட்டுக்கிறது இல்லை. இப்போ டாக்டருங்க வந்து டாக்டர் சிரோமணின்னு போட்டுக்கிறாங்களா? வைத்தியநாத சிரோமணி அப்படின்னு போட்டுக்கிறாங்களா? எதுக்கு தேவையில்லாம டைட்டில் வந்து போட்டுண்டு ஓவரா பில்டப் கொடுத்துக்கிறது? ஜோதிட பூஷணம், ஜோதிட பராசுரர், ஜோதிட வராகமிகிற ராஜா, அதாவது ஜோதிட ராஜா, இதெல்லாம் வந்து முட்டாள்தனம். இதனால எந்த கிளைண்ட்டும் வரவே மாட்டாங்க. இன்ஃபேக்ட் இந்த ஓவரா பில்டப் வெங்கடேசன், இது வந்து என்னது இது?
இது வந்து ஆப்சல்யூட் கிராப். இப்போ ரஜினிகாந்த் வந்து அவர் பேரை போட்டுக்கிறாரா, நான் வந்து நம்பர் 1 சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், இல்லை கமலஹாசன் வந்து நான் வந்து நடிக திலகம்னு போட்டுக்கிறாரா? அவங்களா அவங்கவுங்க சொல்றது. அதனால தயவு செய்து இந்த டைட்டிலை போட்டுக்கிறத வந்து விடுங்க. இந்த டைட்டில் போட்டுண்டாலே உங்களுக்கு வந்து ஒரு வீக்னஸ். மூணாவது வந்து நான் திரு ராஜேஷ் அவர்களுடைய வீடியோவை பத்தி பேசுறேன், செப்பரேட்டாவே பேசுறேன். எப்ப பார்த்தாலும் நெகட்டிவ் ப்ரிடிக்ஷன், எப்ப பார்த்தாலும் அது நடக்காது, உனக்கு செவ்வாய் திசை இருக்கு, நீ வீணா போயிடுவ, நாசமா போயிடுவ, இப்படியே அஸ்ட்ராலஜில வந்து பேசி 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 எல்லாரையும் இரிட்டேட் பண்ற அளவுக்கு அஸ்ட்ராலஜினால ஏதாவது நெகட்டிவா தான் பேசுவாங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதுல திரு ராஜேஷ் அவர்கள் வந்து இவர் ரோபோ சங்கர் செத்த வீடியோ வந்து திருப்பி வந்து போட்டாங்க. இப்ப எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆள் வந்து வந்தாரு, சார் எனக்கு ஜோதிடத்துல எழுதியிருக்கேன், 54 வயசுல நான் செத்து போயிடுவேன். நான் சொன்ன ஆயுஷ் ஹோமம் பண்ணு, சனிக்கு விளக்கேத்து, விடாம ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு பூஜை பண்ணு, உனக்கு ஆயுள் வந்து விருத்தி ஆகும் அப்படின்னு சொன்னேன். அவனுக்கு ஒண்ணுமே நடக்கல. இன்ஃபேக்ட் அவன் 54 வயசை வந்து தாண்டி போயிட்டான். இப்ப வந்து அது ஒரு பெரிய விஷயமா பேசி பில்டப் கொடுத்து ஒரு ஆள் வந்து வந்தார் என்கிட்ட. அவர் என்ன சொன்னாரு, எங்க அண்ணன் வந்து ஓஹோன்னு இருக்கான் சார், நான் வந்து ஓஹோன்னு இல்லை, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், நீங்க வந்து ஓஹோன்னு இருக்கிறதுக்கு காரணம் வந்து உங்க அண்ணன் இருக்கிறதுக்கு காரணம் உங்க பரம்பரையில இருக்கிறவங்களாம் வெளியூர் வந்து போயிட்டாங்க, நீங்களும் வெளியூர் போனீங்கன்னா நல்லா இருப்பீங்க அப்படின்றத வந்து சொன்னேன். அவர் வந்து சார் அதுக்கு எங்க அண்ணன் ஹெல்ப் பண்ணுவாரு, அவர் ஃப்ரெண்ட்ஸே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாருன்னு. அவர் பார்த்தீங்கன்னா அவர் ஃப்ரெண்டோட லிங்கை போட்டு அவர் வந்து வெளியூர் போயிட்டாரு, பயங்கர ப்ராஸ்பரிட்டியோட இருக்கார். அதே ப்ராப்ளம் தான் அந்த ராஜேஷ் உடைய, திரு ஆக்டர் ராஜேஷ் உடைய ப்ரெடிக்ஷன் ஆன் ரோபோ சங்கர். அந்த கொல்லி வச்சாங்களாம், அவங்க அப்படியே கீழே போயிட்டாங்களாம். அந்த ஃபர்ஸ்ட் பையன் நல்லா இருந்தது கொல்லி வச்சதுனால இல்லை, அவன் ஊரை விட்டு போய் எப்படி ஒரு நாட்டுக்கோட்டை செட்டியார் வந்து ஊரை விட்டு போய் சர்வை ஆகி அவங்க நல்லா சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்களோ அதே பேட்டர்னை ரோபோ சங்கர் அப்பா வந்து ஃபாலோவே பண்ணியிருக்க மாட்டாரு. அதுதான் பெரிய ப்ராப்ளம். அதை விட்டுட்டு அது வந்து அது வந்து பயங்கர prediction, it's absolute rubbish. And மூணாவது இம்பார்ட்டன்ட் விஷயம் வந்து, சில பேர் அப்பா அம்மா கூட இருந்தாங்கன்னா கஷ்டப்படுவாங்க. அந்த ரோபோ சங்கரோடைய அந்த தாத்தாவோட யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க எல்லாருமே கஷ்டப்படுவாங்க. அவருக்கு வந்து சாட்டன் குணம், அவர் எப்ப பார்த்தாலும் வீம்பாவே இருப்பாரு. அதனால அவர் கூட இல்லாத ஒரு மகன்தான் ஓஹோன்னு இருக்கான். ஸோ இவங்களும் அந்த அம்மா அப்பா கூட இருக்கக்கூடாதுன்னு வெளியில போனாங்கன்னா நல்லா இருந்திருப்பாங்க. ஆனால் அதை விட்டு விட்டு அவங்க வந்து இது வந்து புண்ணியம் போயிடும், அதை போயிடும், இதை போயிடும்னு. அதாவது அஸ்ட்ராலஜி அப்ளிகேஷன் தெரியாமலே ஒருத்தர் வந்து எழுதிட்டே இருந்திருக்காரு. அதை பேசி பேசி எந்த சொல்யூஷனுக்கும் அவர் எடுத்துட்டே வரல. அதே மாதிரி அந்த இதுல பாத்தீங்கன்னா அவரை வந்து குளோரிஃபை பண்ணியிருப்பார். நான் வந்து போகும்போது செழிப்பா இருக்கும் அப்படின்ட்டு. மழை பெய்யும் போது எங்க செழிப்பா இருக்கும்? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அவர் சாகும்போது நிறைய கஷ்டம் கொடுத்துருப்பாரு, அதே மாதிரி இறந்த பின்னாரும் கஷ்டம் கொடுத்துருப்பாரு. அந்த இறந்த 1 இயர்ல அவங்க நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க. காரணம், அவருக்கு ஹெல்ப் பண்ண போனவங்க எல்லாம் கஷ்டப்படுவாங்க. அதனால இந்த மாதிரி ஒரு குளோரிஃபை நெகட்டிவிட்டியை வந்து குளோரிஃபை பண்ற ப்ரிடிக்ஷனை எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. இது வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து அந்த இவங்களுடைய பேரு, இந்த மூணாவது மருமகளுடைய பேரு, இது வந்து அவசியமே இல்லை. பேர் தெரிஞ்சு என்ன ஆயிட போகுது? வாழ்க்கையில பேர் தெரிஞ்சா மேரேஜ் நடந்துருமா? எல்லாமே அந்த ஆள் வந்து நெகட்டிவாவே ப்ரிடிக்ஷன் கொடுத்துருக்காரு. அந்த நெகட்டிவிட்டியே வந்து ஓஹோ ஆஹோ ஊஹூ அப்படின்னு பேசிட்டே இருக்க வேண்டியதுதான். ரோபோ சங்கருக்கு வந்து அவங்க மகளுக்கு வந்து குழந்தை பிறந்தது, கல்யாணம் நடந்தது, அதுலேருந்தே அவருடைய ஹெல்த் வந்து டிட்டீரியரேட் ஆயிருக்கு. அப்படின்னா அவங்க கல்யாணம் பண்ண முகூர்த்தம் வந்து ப்ராப்ளமேட்டிக்கா இருந்திருக்கும், அதை விட்டுட்டாங்க. ஸோ இந்த மாதிரி அஸ்ட்ராலஜின்றது ஒரு நெகட்டிவ் கானடேஷனோடையே எடுத்துட்டு போறதுன்றது வந்து ஒரு ப்ரிடாமினன்ட் ப்ரெடிக்ஷன். என்னை வந்து ஒரு பையன் வந்து கேட்டான், சார் எனக்கு கல்யாணமே நடக்காதான், நான் இப்படியே இருப்பேனா, இதுக்கு என்ன பதில்? நான் சொன்னேன், நீ ஆஞ்சநேயரை கும்பிடுற, தேவதாவை மாத்து, மகாலட்சுமியை மாத்து, உனக்கு கல்யாணம் ஆயிடும்னு. 2 வருஷம் கும்பிட்டா அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அதனால எப்ப பார்த்தாலும் நெகட்டிவ் ப்ரிடிக்ஷன் கொடுக்கறது இது ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம் வித் அஸ்ட்ராலஜி. ரெண்டாவது ப்ராப்ளம் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து என்ன சொன்னாரு, அவர் வந்து டிவியில வராரு, அவர் வந்து இங்க வந்து உங்க வீட்டு பக்கத்துல ஹோட்டல் இருக்கு, உங்க வீட்டு பக்கத்துல பேங்க் இருக்கு, இதை நான் சின்ன வயசுல செஞ்சிருங்க, உங்க வீட்டு பக்கத்துல பேங்க் இருக்கு, ஹோட்டல் இருக்கு, இது இருக்கு, அது இருக்குன்னு. அது சொல்றதுனால ஒருத்தருக்கு வந்து கைடன்ஸ் பண்ண முடியுமா? ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா? ப்ரெடிக்ஷன் கொடுக்க முடியுமா? பாஸ்ட பத்தி சொல்றதுனால ஃபியூச்சர் பத்தி சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. அதுவுமே ஜென்ரலாகவே நெகட்டிவா தான் வந்து பண்ணிகிட்டே இருப்பான். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் வீடு வந்து எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா அவரை கேட்டாலே சொல்லிடுவார். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. தெரியாத அவருடைய ஃபியூச்சரை கைட் பண்ணி கையை நடத்தி கூட்டிட்டு போறது தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இப்ப கூட ஒரு சிங்கப்பூர் கிளைண்ட் என்ன வந்து கேட்டாரு, சார் எனக்கு ஓல்டேஜ் எப்படி இருக்கும், இப்படி இப்படி இருக்கும், உங்களுக்கு வந்து காலில் வலி வரும் பார்த்துக்கோங்க, ஆயுர்வேதிக் மசாஜ் பண்ணுங்க, சனிக்கு விளக்கேத்தி சனிக்கு பூஜை பண்ணுங்க அப்படின்னு வந்து நான் சொன்ன உடனே, ஆமா சார் எனக்கு காலில் வலி இருக்கு, உங்க பசங்க உங்க கூட இருக்க மாட்டாங்க, வெளியில இருப்பாங்க அப்படின்னு சொன்னேன். அதனால அஸ்ட்ராலஜியில் சில்லித்தனமாக வந்து பேசுறது. ஃபார் எக்ஸாம்பிள், கூரை போட்டு வீட்டில் இருப்ப, நான் ஒரு அஸ்ட்ராலஜி பார்த்தேன், அதனால இப்போ கூரை போடாத வீட்டில் இருக்கிறவங்களாம் நல்லா இல்லையா? என்ன டைரக்ஷன்ல வாசல் திறக்குது, எந்த டைரக்ஷன்ல அவங்க இருக்காங்க, அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதை விட்டு விட்டு அஸ்ட்ராலஜின்ற பேர்ல ஏதோ ஒரு சில்லியா ப்ரெடிக்ஷன் பண்றதுன்றது வந்து வச்சிருக்காங்க. இப்ப நான் வந்து என்னால் முடியாததுனால கிடையாது, நான் இதை சொல்ல வரல. For example, world cup football predict பண்ணியிருக்கேன், வேர்ல்ட் கப் கிரிக்கெட் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கேன், நிறைய ப்ரெடிக்ஷன் வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். அதெல்லாம் தெரிஞ்சும் தான் அஸ்ட்ராலஜின்றது ஒரு ஹெல்ப்ஃபுல் டூல். சும்மா அது இம்ப்ரெஸ் பண்றதுக்கு, ஷோ பண்றதுக்கு, ஒரு அதை வந்து ஒரு க்ரீமியா சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட் நல்லா இருக்கும், ஆனால் உடம்புக்கு ஒத்துக்காது. அதே மாதிரி தான் ஜோதிஷ் அப்படின்னா ஒருத்தனுடைய வாழ்க்கையை வழிகாட்டுதல் தான் ஜோதிஷ். எப்ப பார்த்தாலும் வந்து நெகட்டிவாவே பேசுறது, இல்லைன்னா சில்லித்தனமா பேசுறது. உனக்கு வந்து நெஞ்சில மச்சம் இருக்கும், ஓகே, மச்சம் இருக்கிறதுனால என்ன இம்பாக்ட்? ஸோ அதனால அஸ்ட்ராலஜின்ற பேர்ல தயவு செய்து இந்த மாதிரி பண்ணாதீங்க. கிளையண்ட்டை வந்து கைடு பண்ணுங்க, கிளையண்ட்டுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருங்க. அண்ட் நாலாவது விஷயம் வந்து அண்ணாமலையை பத்தி ஆஹா ஓஹோன்னு அந்த கோயம்புத்தூர் அஸ்ட்ராலஜர் வந்து பேசினாரு. அது எல்லாமே ஃபேக்கு. நான் திருப்பி ரிப்பீட்டடாகவே சொல்லிட்டு வந்தேன், அவருக்கு அண்ணாமலைக்கு வந்து இது கிடைக்காது, திருப்பி எக்ஸ்டென்ஷன் கிடைக்காது, அவருக்கு குரு ராகு இருக்கு தசாம்சத்துல, அதனால அவர் நினைச்ச மாதிரி வின் பண்ண முடியாது, அவர் வந்து அல்டிமேட்டா பிஜேபியில ஒரு டிஃபிகல்ட்டான பொசிஷனை எடுத்துட்டு வருவாருன்னு நான் பிரைவேட்டாகவும் சொல்லியிருக்கேன், பப்ளிக்காகவும் சொல்லியிருக்கேன். அதை விட்டுட்டு ஜால்ரா அடிக்கிறது, அவன் ஓஹோன்னு ஆயிடுவான், இவன் ஓஹோன்னு ஆயிடுவான் அப்படின்னு. இதுல ரங்கராஜன் பாண்டே யாரெல்லாம் ப்ரமோட் பண்றாங்களோ அவங்கெல்லாம் பிஜேபியோட ஜால்ரா, வேற எதுவுமே கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஷெல்வியை ப்ரமோட் பண்ணாரு அவர், ரஜினிகாந்த்லேருந்து எல்லாம் எப்ப பார்த்தாலும் ஜால்ரா. அந்த பிஜேபியை வந்து அவரால், அண்ணாமலையை வந்து அவரால் விட்டே கொடுக்க முடியாது. ஒன்று அஸ்ட்ராலஜராக இருக்கணும், அரசியல்வாதியாக இருக்கணும். அஸ்ட்ராலஜரா அரசியல் பேசுனா உங்களுக்கு வந்து தப்பு, அரசியல் அஸ்ட்ராலஜி பேசுனா ஏதோ பதவி கிடைக்கும், அவ்வளோதான் அதோட மிகப்பெரிய ப்ராப்ளம். ரெண்டாவது ப்ராப்ளம் வந்து இப்போ வந்து பீகார் எலெக்ஷனை ப்ரெடிக்ட் பண்ண வேண்டியதானே. ஒரு வீட்டை வந்து ப்ரெடிக்ட் பண்றீங்க, ஏன் பீகார் எலெக்ஷனை ப்ரெடிக்ட் பண்ணலாமே? நான் இப்போ சொல்றேன், பீகார் எலெக்ஷன்ல BJP will win the thing. அதே மாதிரி பிரசாந்த் கிஷோர் அந்த அளவுக்கு அவர் வந்து வின் பண்ண மாட்டார், ஆனா அவர் ஓரளவு வின் பண்ணுவார். இந்த மாதிரி ப்ரெடிக்ஷனை வந்து இம்ப்ரெசிவா கொடுக்கறத விட்டு சில்லித்தனமா அவன் வீட்டுல டீ கடை இருக்கு, எல்லா இடத்துலயும் அந்த மெட்ராஸ் சிட்டிலே டீ கடை தான் இருக்கு.
இதெல்லாம் ஒரு ப்ரெடிக்ஷன் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த பேசு தமிழா பேசின வந்து காரணம் என்னன்னா, அவர் அண்ணாமலை அவங்க டிவியை வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு. அது ஒன்றும் தப்பு இல்லை. அவங்க அவங்கள சப்போர்ட் பண்றாங்கன்னா அவங்க பொலிட்டிக்கலாக சப்போர்ட் பண்ண, நம்ம ஏன் அஸ்ட்ராலஜியில் அந்த மாதிரி பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. அதனால தயவு செய்து இந்த மாதிரி ஜால்ரா தூக்கிறது, டைமை வந்து எப்போ பார்த்தாலும் பெருசு பெருசாக காட்டிக்கிறது, மூணாவது வந்து தேவையில்லாமல் வந்து ஜோதிட பூஷணம் கீஷணம் அப்படின்னு போட்டுக்கிறது, அண்ட் நாலாவது இம்பார்ட்டன்ட் விஷயம் வந்து சில்லித்தனமாக ப்ரெடிக்ஷனை கொடுக்கறது. இதெல்லாம் வந்து is no use. இது யாருக்குமே பிரயோஜனமே கிடையாது. அல்டிமேட்டா அஸ்ட்ராலஜினா பரிகாரம் தான். டாக்டர் கிட்ட போறீங்கனாலே உங்களுக்கு பரிகாரம், அதாவது ரெமிடிஸ் வந்து கொடுக்கறது தான் அஸ்ட்ராலஜி. அதனால மைண்டை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு எப்ப பார்த்தாலும் வந்து தப்பு தப்பா வந்து அதாவது ப்ரெடிக்ஷன். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து சொன்னாரு, ஒரு இது உண்மையா நடந்த இன்சிடென்ட். ஒரு அம்மா பார்த்துட்டு அவங்க என்ன சொன்னாங்க, இந்த பொண்ணுக்கு கல்யாணமே நடக்காது, கல்யாணம் நடந்தா ஹஸ்பண்ட் வந்து உயிரோட செத்து போயிடுவாரு, 2 வருஷம் செத்து. நான் சொன்ன முகூர்த்தத்தை ஒழுங்கா போடுவோம், ஒழுங்கா கல்யாணம் பண்ணுவோம், அந்த பொண்ணுக்கு வந்து 2வது குழந்தை பிறக்க போகுது. இப்ப ஹஸ்பண்ட் அவ்வளோ தாங்கு தாங்கு தாங்குறாரு. இந்த மாதிரி இடியாட்டிக்கா எப்ப பார்த்தாலும் நெகட்டிவ் ப்ரெடிக்ஷனாவே கொடுத்துன்னு இருந்தா அஸ்ட்ராலஜி எப்படி வளரும்? எப்படி ரெமிடி இல்லாம ஒரு டாக்டர் வந்து கையை பிடிச்சி உனக்கு பேதி ஆகுது வாந்தி ஆகுதுன்னு சொல்றதுக்கா வந்து அஸ்ட்ராலஜி. அதை தவிர பொன்னையான்னு ஒரு அஸ்ட்ராலஜி இருக்காரு. அவர் வந்து உடான்ஸு, பயங்கர உடான்ஸு. அவர் வந்து எக்ஸாக்டா டேட் ஆஃப் டெத்தை வந்து குறிச்சிட்டானா. டேட் ஆஃப் டெத்தை வந்து குறிச்சவர் வந்து ஒரு பெரிய மகானா இருக்கணும். வெள்ளை தாடி வச்சுட்டு இருக்கிறதுனால எல்லா டேட்டையும் வந்து குறிக்கணும்னு அவசியமே கிடையாது. You can tell only approximately about death. நான் எழுதி கொடுத்தா அப்படியே நடக்கும். சும்மா யூடியூப் கிடைச்சதுன்னு வாய்க்கு வந்ததெல்லாம் பேச வேண்டியது. தயவு செய்து இந்த மாதிரி அஸ்ட்ராலஜரை நம்பாதீங்க. உங்களுக்கு எஃபெக்டிவாக வேணும் அஸ்ட்ராலஜி, ப்ராப்பராக வேணும், ஒழுங்காக இம்மீடியட் அப்பாயின்மெண்ட் வேணும், ஒழுங்காக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னா எங்ககிட்ட வாங்க, கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம்.